சீர்காழி அருகே மரத்தடியில் அமர்ந்து சாப்பிட்ட போது மலைத்தேனி கடித்ததில் காயமடைந்த ஏழு பேர் சிகிச்சைக்காக சீர்காழி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாமக்கல் மாவட்டம் பில்லா கவுண்டம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ராஜலிங்கம் மகன் காளியப்பன் என்பவர் காரில் தனது குடும்பத்தினருடன் மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு கோவிலுக்கு வந்துள்ளார். வழியில் நாராயணபுரம் முத்துமுனீஸ்வரர் கோவில் எதிரில் உள்ள ஆலமரம் நிழலில் அமர்ந்து தாங்கள் கொண்டு வந்த உணவை சாப்பிட்டு உள்ளனர். அப்போது அந்த மரத்தில் கூடு கட்டியிருந்த மலைத்தேனீக்கள் அவர்களை கடித்துள்ளது. காளியப்பன் மற்றும் அவரது உறவினர்களான உதயச்சந்திரன், காலாவதி, தினேஷ், சுதர்ஷன், ஜனா, தமிழரசி ஆகிய ஏழு பேர் காயமடைந்தனர். அவர்கள் அனைவரையும் அருகில் இருந்தவர்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தகவல் அறிந்து திருவெண்காடு போலீசாரின் பரிந்துரையின் பேரில் பூம்புகார் தீயணைப்பு மற்றும் மீட்புப் படையினர் விரைந்து வந்து மரத்திலிருந்து இரண்டு மலைத்தேனீகளின் கூடுகளை அழித்தனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.